ஹாய் மக்களே, இன்றைக்கி கோதுமை ரொட்டி தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் பார்த்துக்கலாங்க. கோதுமை ஒரு கப் எடுத்துருக்கேங்க. வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். காஞ்ச மிளகாய் 1, முருங்கைக்கீரை, உப்பு தேவையான அளவு. நம்ம மாவு எவ்வளோ எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா கலந்துக்கலாங்க. கீரை, உப்பு சேர்த்துக்கலாங்க. அது கூட மிளகாய் அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கலாங்க. இந்த மாதிரி தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கலாம். பிசைஞ்சிட்டு பார்க்கலாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சாச்சுங்க. இப்போ சின்ன சின்ன உருண்டையாக உருட்டிக்கலாம். பாருங்கள், இந்த சைஸுக்கு உருட்டினா போதுங்க. இப்போ சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி போட்டுக்கலாம் கல்லில். பாருங்கள், தோசைக்கல் நல்லா சூடாயிடுச்சுங்க. எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த ரொட்டி இது மேலே போட்டுடலாங்க. நல்லா இந்த அளவுக்கு மெலிசாக தேய்ச்சிக்கோங்க, அப்போ சீக்கிரம் வேகும். ரொம்ப கெட்டியாக தேய்ச்சிங்கன்னா வேகாதுங்க ரொட்டி. நல்லா வேகட்டுங்க. அடிக்கடி இப்படி திருப்பி போட்டுக்கலாங்க. திருப்பி போட்டு சுற்றிலும் கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாங்க. நீங்கள் நெய் வேணுனாலும் சேர்த்துக்கலாங்க, நல்லாயிருக்கும். மாற்றி மாற்றி ரெண்டு சைடு நல்லா இப்படி திருப்பி எடுத்துக்கலாங்க. பாருங்கள், நல்லா வெந்துருச்சு ரொட்டி. எடுத்து வேறு தட்டுக்கு மாற்றி வச்சுக்கலாங்க.
அதோடு நல்லா ஆயில் சேர்த்துக்கலாங்க. இன்னொரு ரொட்டி போட்டுக்கலாம். முருங்கைக்கீரை சாப்பிடாதவங்களுக்கு இந்த மாதிரி ரொட்டியில் போட்டு கொடுங்க, சாப்பிட்ருவாங்க. டேஸ்ட்டு நல்லா இருக்குங்க. பாருங்கள், இந்த ரொட்டி ரெடி ஆயிடுச்சுங்க. தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். ரொட்டிக்கு நான் தேங்காய் சட்னி தாங்க வச்சுருக்கேன். நீங்கள் தக்காளி சட்னி எது வேணாலும் வச்சுக்கலாம், குருமா வச்சுக்கலாம். எனக்கு தேங்காய் சட்னி பிடிக்கிறதுனால தேங்காய் சட்னி வச்சுருக்கேங்க. இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.